இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கள்ளக்காதல் பொதுவாக சமூகத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. முறை தவறிய உறவுகள் பெரும்பாலும் கொலை அல்லது தற்கொலையில்தான் முடிகிறது. அபூர்வமாகவே இவை எதுவும் நடக்காமல் கடந்து செல்லப்படுகிறது. நகர்ப்புறங்களை விட கிராமப்புறங்களில் இருப்பவர்கள் திருமணத்தை மீறிய உறவுகள் அம்பலமானதும் அதை அசிங்கமாக நினைக்கக்கூடிய பல பேர் அதனை அடுத்து பல விபரீத முடிவுகளை எடுத்து விடுகிறார்கள். ஒன்று தங்களை அழிக்கிறார்கள் அல்லது தங்களுடைய துணையை அழிக்கிறார்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்படி ஒரு சம்பவம் தான் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் நடந்திருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள பாப்பாரப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட கொட்டாவூர் கிராமத்தை சேர்ந்தவர் குமரன். இவருக்கும் தருமபுரி மாவட்டம் எர்ரப்பட்டி கிராமத்தை சேர்ந்த முருகன் என்பவருடைய மகள் சந்தியா என்பவருக்கும் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பெற்றோர் நிச்சயப்படி கல்யாணம் நடந்திருக்கிறது. இவர்களுக்கு ஒன்றரை வயதில் ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறது. சந்தியாவின் கணவர் குமரன் சந்தியாவின் தங்கையான இருபது வயதான கௌசல்யா என்கின்ற பெண்ணை தன்னுடைய வலையில் வீழ்த்தியுள்ளார். சித்தி என்கிற முறையில் கௌசல்யா குழந்தையை கவனிப்பதற்காக அடிக்கடி அவருடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார். அப்போது மச்சினியையும் காதல் வலையில் வீழ்த்தியிருக்கிறார் குமரன். இந்த நிலைமையில்தான் அக்காவுக்கு தெரியாமல் தங்கையும் மனைவிக்கு தெரியாமல் கணவனும் அடிக்கடி செல்போனில் பேசி தங்களுடைய காதலை வளர்த்துள்ளனர். ஒரு கட்டத்தில் மனைவிக்கு தெரியாமல் அவருடைய தங்கையுடன் குமரன் அடிக்கடி தனிமையில் சந்தித்து ஜாலியாக இருந்து வந்துள்ளார். கணவருடைய நடத்தையில் சந்தேகித்த மனைவி சந்தியா கணவரின் நடவடிக்கைகளை தீவிரமாக கண்காணித்துள்ளார். இதில் தன்னுடைய உடன் பிறந்த சகோதரியே தனக்கு துரோகம் செய்ததைக் கண்டு சந்தியா கடும் அதிர்ச்சியடைந்தார். இதனால் வேதனையில் இருந்த அவருக்கு கடந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி நடந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. கடந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி அன்று காதலர் தினத்தன்று குமரன் தன்னுடைய மனைவியான சந்தியாவிற்கு வாழ்த்து சொல்லவில்லை. ஆனால் தங்கை கௌசல்யாவுடன் வாட்ஸ்அப்பில் வீடியோ காலில் பேசியிருக்கிறார். இதனை கண்டு சந்தியா அதிர்ச்சி அடைந்து தற்கொலைக்கு முயற்சித்துள்ளார். இதனையடுத்து அவரை மீட்டு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக உறவினர்கள் அனுமதித்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனையிலும் அதன் பிறகு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் தொடர் சிகிச்சையில் இருந்து வந்துள்ளார். இந்த நிலைமையில்தான் கடந்த மார்ச் நாலாம் தேதி அன்று மாலையில் சந்தியா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து சந்தியாவின் தாயார் பச்சியம்மாள் கொடுத்த புகாரின் பேரில் பாரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து சந்தியா கொடுத்த வாக்குமூலம் மற்றும் குமரனின் செல்போனில் இருந்த ஆதாரங்களை கொண்டு காவல்துறையினர் குமரனை கைது செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். மனைவியோடு மச்சினிச்சியையும் சேர்த்து தன்னுடைய வலையில் வீழ்த்திய குமரன் தற்போது சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.